ஹாய் மக்களே, இன்றைக்கி ஃபுல்லாக வந்து மழையின் காரணமாக வெளியே வர முடியலங்க. உங்களுக்காக தான் சரி ஒரு வீக்கெண்டு உங்களுக்கு வந்து வரந்து பார்க்க முடியல, அதனால் பரவாயில்ல உங்களோட வரவேற்பறையிலேயே நீங்கள் வந்து இந்த வீட்டோட வீடியோ பார்க்கலாமே அப்படின்னு சொல்கிறதுக்காக தான், உங்களுக்காக தான் இப்போ வந்து இந்த மழையிலையும் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே பாருங்கள், எங்கேயுமே வந்து உங்களுக்கு வந்து தண்ணி தேங்கவே இல்லை. ஸோ மழை பெய்யும் போது தண்ணி வரும், அது அப்படியே வடிஞ்சு போயிடுங்க. அதனால் மழையை வந்து இங்கே வந்து இந்த ஏரியாவில் அஃபெக்டே ஆகலை. அதனால் தாராளமாக நீங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 800 sqft of லேண்டில் மெயின் ரோட் பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா 95 lakhs வருங்க. நல்லா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு இது எலிவேஷன் பண்ண ஒரு வீடு தாங்க. நல்ல மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஸ்கொயர் டியூப் ராடில் நல்ல ஒரு சூப்பராகவே நல்ல எலிகன் டிசைனில் உங்களுக்கு வந்து கிராண்டியரான லுக்கில் நல்லாவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது கார் பார்க்கிங் தான் பார்க்குறோம். கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதில் வந்து ஒரு டீசென்ட் சைஸ் கார் பார்க்கிங்காக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு 3D tiles வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. 3 ஃபேஸ் EB வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேருந்து பார்க்கிங்கோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷஸாக இருக்குது பாருங்கள். மேலே லைட் செட்டப்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் சைடில் ஒரு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ எல் டைப்பில் உங்களுக்கு வந்து செட் பேக் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி கேட்டு, இதுவும் நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. சேஃப்டி கேட்டு தாண்டோன்னே உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் டோரு நல்ல ஒரு அழகான ஒரு கர்விங் டிசைனில் ஒரு ஃப்ளோரல் டிசைனில் உங்களுக்கு வந்து டோர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டீக் டோர் தான். உள்ளே என்ட்ரானோன்னே நல்ல ஒரு பெரிய ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல் இருக்குங்க. நல்ல வெளிச்சம் காற்று நல்லாவே இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலில் மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி அழகாக பட்டி பார்த்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கிரானைட்டில் உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு வந்து டைல்ஸ் தான் போடுவாங்க, ஆனால் இவங்க வந்து கிரானைட்லேயே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு பூஜை ரூம் செட்டப் இங்கே கொடுத்துருக்காங்க. இதுவும் டீ குட் பாலிஷில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த மைக்கெல்லாம் அழகாக டீ குட் ஒரு மாதிரி உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது இந்த பூஜை ரூமு. டிவி யூனிட்டும் நல்லா ஒரு பெரிய ஒரு 100 இன்ச் டிவி கூட வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து இந்த சைடில் எல்லா ப்ரொவிஷனும் இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாகவே பாக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து இங்கேருந்து ஹாலோட வியூ தாங்க. இங்கே நீங்கள் வந்து சோஃபா போட்டுக்கலாம். இங்கே பேக் சைடில் டிவி வந்து நீங்கள் வச்சுக்கலாங்க. இதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து அக்னி மூலையில் கிச்சனுங்க. கிச்சனோட டோரும் வந்து நல்லா அழகாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து கிச்சனோட டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சன் அழகாக பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஸ்பைஸ் ரேக்கும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே வந்து கபோர்ட்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கில் இருக்குது. ஸோ கபோர்ட்லாம் எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. கிச்சன் பார்த்தாச்சு. கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் அழகான வந்து ஒரு ப்ளஸ் 2 டோர் தான். நல்லா ஒரு ஸ்டைலிஷாகவே இந்த டோர் அமைஞ்சிருக்கு. உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து இங்கே ஒரு கபோர்டு கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் இங்கே வந்து ஒரு 9க்கு 10ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான ஒரு இதுதான் ரெஸ்ட் ரூம் டோரு. இல்லை ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனும் அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு டீசன்ட் சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இங்கே கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு கபோர்டு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து அழகாக இருக்குது. மேலே வந்து ஒரு இதுவும் லாஃப்ட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது படிக்கட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இன்வெர்டர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. எல்லா சின்ன சின்ன இடத்தையும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து அழகாக வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. மாடிக்கு போனீங்கன்னா மாடியில் பெட்ரூம் போய் பார்த்துடலாம் வாங்க. இது கீழே இருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன லாபி ஏரியா. இது ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து அழகாக ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு பெட்ரூம்ங்க. இந்த ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்து ஒரு +2 டோரில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. லாக் எல்லாமே பிராண்டட் லாக் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ரெண்டு கலர் பெயிண்ட் பண்ணி ரெண்டு கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணி நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 18ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் ரெண்டு வச்சு அழகாகவே பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ஒரு டீ கூட்டு ஃபினிஷில் உங்களுக்கு வந்து மைக்கா ஒட்டியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. மேலே வந்து லாஃப்ட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு அதுவும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் யூனிட்டுக்கும் இங்கே ஸ்டூலும் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைட்லேருந்து பெட்ரூமோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமில் ஒரு அழகான ஒரு பேரட் டிசைனில் உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. 6க்கு 8ன்ற சைஸில் இங்கே ஒரு லைட் செட்டப்பும் வென்டிலேஷனோட அழகாகவே இந்த ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இப்போ கிரானைட்டுன்றதுனால கொஞ்சம் ராயல் லுக்கு தருதுங்க. மொட்டை மாடி மாடிக்கு போகிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ஒரு +2 டோர் தான். நல்ல ஸ்கொயர் டைப்பில் இதில் வந்து இதாக பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு 13க்கு 15ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ ஷெல்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வுட்டில் பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டீ குட் ஃபினிஷில் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டை வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமில் இது வந்து அட்டாச் டாய்லெட்டு, நல்லா அழகான ஒரு கார்ட்டூன் வந்து போட்டிருக்காங்க. இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ரெஸ்ட் ரூம் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு, இது பால்கனி போகிறதுக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ரோட் சைடு வியூ தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரோடு தான். ரோட் சைடில் இந்த ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த மெயின் ரோடு பஸ் ஸ்டாப் இருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா சி, பாய்.